ஞாபக மறதி அப்படிங்கிறது வயசாயிட்டா வந்துடும் அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. சிலருக்கு இள வயசுலேயே வந்துடும். ஞாபக மறதி அப்படிங்கிறது வரமா சாபமா அப்படின்னு கேட்டால் பல நேரங்களில் வர மாதிரி இருக்கும். ஏன்னா கண்டதை நினச்சிக்கிட்டே நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும், மறந்துடுறது நல்லது. சில நேரங்களில் அது ஒரு பெரிய தொந்தரவாகவும் அமைஞ்சு போகும். ஒரு சேகர் அப்படின்னு ஒருத்தர் பேர். அந்த சேகர் வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்காரன்ற மாதிரி ரொம்ப நல்ல வேலை செய்வார். ஒரு வேலையை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டா அதை முடிக்காமல் அவர் வெளியே வரமாட்டார். ஆனால் அவர்கிட்ட சாபமாக அமைஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு ஞாபக மறதி வந்துடும். நம்ம என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், எதுக்காக இந்த வேலையை பார்க்குறோம், ஏன் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பாதி வேலை நடந்துக்கிட்டு இருக்கும்போதே ஞாபக மறதி அது ஒன்றும் இல்லாமல் பண்ணிடும். இது அடிக்கடி இப்படி நடக்கும். அதனால் அவர்கிட்ட வேலையை ஒப்படைக்கிறவங்க பக்கத்துலேயே நின்று சொல்லிக்கிட்டே இருக்கணும். சேகர், நீ இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, இப்படி பார்க்கணும், இந்த வேலைக்காகத்தான் நீ இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்க, இடையில ஞாபக மறதி வராமல் இருக்கிறதுக்காக அவருக்கு அந்த வேலையை சொல்லிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், புதுவிதமான தூண்டுறதுக்கு ஒரு ஆள் கூடவே நிற்கணும். இல்லைன்னா அவருக்கு ஞாபக மறதி வந்துடும், அந்த வேலை பாழாக போயிடும். ஒரு நாள் அவர் சேகர் வீட்டிலிருந்து கிளம்புனார். கடைக்கு காய்கறி வாங்குறதுக்காக கிளம்புனார். நல்லா அருமையாக காய்கறி வாங்கிட்டு வருவார். ஒரு பையை கொடுத்து என்னென்ன வாங்கணும்னு ஒரு பேப்பரில் எழுதி அதையும் அந்த பைக்குள்ளே போட்டு அதுக்குண்டான பணத்தையும் பர்ஸில் வச்சு அந்த பைக்குள்ளே போட்டு விட்டோம்னா அவர் எடுத்துக்கிட்டு போய் காய்கறி வாங்கிட்டு வந்தாருன்னா அவ்வளவு சுத்தமாக பேரம் பேசி விலையை கரெக்டாக கனகச்சிதமாக வச்சு வாங்கிட்டு வந்துடுவார். ஆனால் போகணும் மார்க்கெட்டுக்கு, அதுதான் சிக்கல். வீட்டம்மா பைக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு அவர் கையில் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், மார்க்கெட்டுக்கு போகிறீங்க, காய்கறி வாங்கிட்டு வர்றீங்க, 3 தடவை சொன்னாங்க. சரி, நடக்க ஆரம்பித்தார் தெருவில். இந்த மனுஷனுக்கு பாதியிலே மறதியாகி திரும்பி வந்துட்டாருன்னா என்ன பண்ணுறது யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த அம்மா. இவரும் காய்கறி வாங்கணும், மார்க்கெட்டுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டே போகிறாரு. யாராவது ஞாபகப்படுத்தினா நல்லா இருக்குமே, அதையும் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாரு. நடந்து தெருவில் போய்கிட்டு இருக்கும்போதே பின்னாடி ஒருத்தன் முன்னாடி கிராஸ் பண்ணி தோளை தட்டி, மிஸ்டர் சேகர், காய்கறி வாங்க போகணும் நீங்கள் மார்க்கெட்டுக்கு, ஓகே அப்படின்னா. ஆஹா, அருமையாக ஞாபகப்படுத்துனீங்களே, தேங்க்ஸுங்க அப்படின்ட்டு போனான். அடுத்த ஒரு 5 நிமிஷம் கழித்து பின்னாடி ஒருத்தன் தோளை தொட்டினான். தட்டினோடனே, சேகர் மார்க்கெட்டுக்கு போய்கிட்டு இருக்கீங்க, காய்கறி வாங்க, ஓகே. ஆஹா, என்னடா இப்படி வந்து ஞாபகப்படுத்துகிறாங்க, சந்தோஷம் தாங்க முடியலை. மார்க்கெட்டுக்குள்ளே நுழையும் போது ஒருத்தன் தட்டுறான், மார்க்கெட்டுக்குள்ளே தானே போகிறீங்க, நல்லா காய்கறி விலையை பார்த்து பேசி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனும் போயிட்டான்.
எங்கேருந்து வர்றாங்க, எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க, என்னடா சிறப்பாக இருக்கேன்னு நினச்சி காய்கறி வாங்கிட்டான். திரும்பி வெளியே வந்தான். கொஞ்ச தூரம் நடத்தின ஒருத்தன் தோலை தட்டினான். சேகர், மார்க்கெட்லேருந்து திரும்பி போகிறீங்களா, காய்கறி வாங்கிட்டு போகிறீங்களா, பிரமாதம் அப்படின்னா. உனக்குன்னா தாங்க முடியல. ஏய், யார் யா நீங்கள், எங்கேருந்து வர்றீங்க? நான் மார்க்கெட்டுக்கு தான் போறேன்னு கண்டுபிடிச்சி ஒரு 3 பேர் தட்டுறான். இப்போ திரும்பி வரும்போது ஒருத்தன் தோலை தட்டுறான். எங்கேருந்து யா வர்றீங்க, யார் உங்களை அனுப்பிச்சா அப்படின்னு கேட்டான். ஏய், உன் முதுகில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு, அதை கிழிச்சிட்டு போ. இவர் பெயர் மிஸ்டர் சேகர், இவர் காய்கறி மார்க்கெட்டுக்கு செல்வதற்காக ஞாபகப்படுத்தவும்னு அதில் ஒட்டியிருக்கு. 3 பேர் ஞாபகப்படுத்திட்டான். திரும்பி போகும்போது இருக்கிறதுக்காக நான் வந்து அதை கிழிடாங்கிறதுக்காக ஞாபகப்படுத்தியிருக்கேன், சரியா, மறந்துடாமல் வீட்டுக்கு போய் சேரு அப்படின்ட்டு அவன் போனானா. ஞாபக மறதிக்கு எங்கெங்கெல்லாம் ஸ்லிப்பு வைக்க வேண்டியிருக்கு பாருங்க. அடுத்த ஒரு நிகழ்வில் சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.